இந்த காலை நேரங்களில் வந்துட்டு பழைய சோறும் சின்ன வெங்காயம் அதை கடிச்சிக்கிட்டு சாப்பிட்றத வந்து ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கும் இந்த இன்சுலின் குறைபாடு அப்படிங்கிறது வந்துட்டு வராமல் வந்து காக்க முடியும். இப்போ வரகு, சாமை, குதிரைவாலி இந்த மூன்று தானியங்களை எடுத்துக்கும் போது இன்சுலின் சுரப்பு வந்து அதிகமாக இருக்கும். அப்போ கணைய கணையம் வந்து சிறப்பாக வந்து செயல்படும். இந்த கணையத்தினுடைய செயல்பாடு குறைவதனால தான் Bogar naturecure பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் காண இருக்கக்கூடிய தலைப்பு சர்க்கரை. இந்த சர்க்கரை ஏன் வருது, அதற்கு எதெல்லாம் வந்து காரணமாக இருக்குது, அதை எளிய முறையில் வீட்டில் எப்படி சரி செஞ்சுக்க முடியும், அதையும் தாண்டி அதிகமாக வந்துச்சுன்னா அதுக்கு எப்படிப்பட்ட மருத்துவம் bogar மூலிகை வைத்தியசாலையில் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கு வந்து விரிவாக காண்போம். இப்போ சர்க்கரை அப்படின்றது வந்துட்டு பரவலாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இது வந்து இப்போ வந்துட்டு இப்போ டயாபெட்டிஸ் டூ அந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து டைப் ஒன், டைப் டூ அந்த மாதிரி பல வகையாக வந்துட்டு சர்க்கரை நோய் வருது. இந்த சர்க்கரை நோய் வராமல் நம்மளை நாம் காத்துக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய நபர்கள் வந்து இந்த காலை நேரங்களில் வந்துட்டு பழைய சோறும் சின்ன வெங்காயம் அதை கடிச்சிக்கிட்டு சாப்பிட்றத வந்து ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கும் இந்த இன்சுலின் குறைபாடு அப்படிங்கிறது வந்துட்டு வராமல் வந்து காக்க முடியும். ஏன்னா முந்தைய காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இட்லி, தோசை, பணியாரம் இப்படிங்கிறதெல்லாம் வந்து வழக்கமாக இது வந்து ஒரு தினசரி உணவு கிடையாது. இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக தான், குறிப்பாக ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் வந்து இந்த இட்லி, தோசை, பணியாரம் அப்படிங்கிறது வந்து டிஃபன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்லேயும் காலையிலையும் வந்துட்டு அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது வந்து வழக்கமாகவே ஒரு ஆடி பதினெட்டு, இப்போ தீபாவளி, இந்த மாதிரி சில குறிப்பிட்ட காலங்களில் மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. வருஷத்துக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து டு அதிகபட்சம் ஒரு இருபது நாள் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து வந்து அந்த மாதிரியான உணவுகளை வந்துட்டு அதிகமாக எடுத்துட்டு தானியங்கள்லாம் எடுக்கிறத வந்து தவிர்த்துட்டாங்க. இப்போ வரகு, சாமை, குதிரைவாலி இந்த மூன்று தானியங்களை எடுத்துக்கும் போது இன்சுலின் சுரப்பு வந்து அதிகமாக இருக்கும். அப்போ கணைய கணையம் வந்து சிறப்பாக வந்து செயல்படும். இந்த கணையத்தினுடைய செயல்பாடு குறைவதனால தான் வந்துட்டு இன்சுலின் குறையுது. அந்த இன்சுலின் குறையிறதுனால தான் இந்த சர்க்கரை அப்படிங்கிறது மிகுதியாகுது. அதுக்காக வந்து பலரும் மாற்று முறை மருத்துவத்தை நோக்கி போய் பத்தாண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள் கூட தொடர்ந்து வந்து இதுக்காக வந்து மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதன் வாயிலாக பல உயிரை பணயம் வைக்கக்கூடிய அளவிற்கு போகுது. ஏன்னா இந்த சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக அதிகமாக இன்சுலின் தேவை குறைவு ஏற்படுது. அந்த அதுக்காக வந்து இன்சுலின் ஊசிகள் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. காலை மாலை அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அடுத்த நிலைக்கு போய் அவங்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு வரைக்கும் வந்து போகுது. அப்போ இந்த மாதிரியான நிலை வரக்கூடாது அப்படின்னு சொன்னாக்கும் முதல்ல வந்து இந்த மாதிரி உணவுகளை வந்து எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கும் நம்ம எதை சாப்பிட்டாலுமே நல்ல பசி எடுத்த பிறகு அதன் பிறகு வந்து சாப்பிடணும். அதே போல் சாப்பிடும்போது வந்து உதட்டை மூடிக்கொண்டு சாப்பிடணும். அதை மெதுவாக வந்து சாப்பிடணும். உமிழ்நீர் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி வந்துட்டு அதுக்கான ஒரு நேரத்தை வந்து ஒதுக்கி வந்து சாப்பிடணும். கீழே அமர்ந்து சம்மணங்கால் போட்டு உட்காந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது பாடிக்கு எனர்ஜியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து செரிமான சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அப்படி செய்துட்டு வரும்போது சர்க்கரையினுடைய அளவு வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியும், நிரந்தரமாக நிலைச்சு நிற்கும். அதே போல் வந்து உடம்பு வந்துட்டு குளிர்ச்சி தன்மையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கணும். வெப்பத்தன்மை அதிகமாக அதிகமாக இந்த சர்க்கரையினுடைய அளவும் கூடிட்டே போகும். அதனால் இதையும் வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு செய்யணும். அதில் வந்து சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் நம்முடைய bogar மூலிகை வைத்தியசாலையில் வந்துட்டு அதற்காக வந்து ஒரு ஒரு வாரம் வந்து மருத்துவ சிகிச்சைகள் வெளிப்புறத்தில் வந்து அளிக்கப்படுது. அதன் வாயிலாக வந்து உடம்பினுடைய இயக்கத்தை வந்து சீராக்கம் செய்து அதோடு வந்துட்டு மருந்தை வந்துட்டு எடுக்க சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவ்வாறு எடுக்கும்போது தொடர்ந்து எடுக்கும்போது அவங்களுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த தாக்கத்திற்கு ஏற்றவாறு குறிப்பிட்ட நாட்கள் வந்து மருத்துவத்தை எடுக்க வேண்டியிருக்கும். அந்த குறிப்பிட்ட நாட்கள் எடுத்தால் போதும், சர்க்கரை வந்து எப்போவுமே வந்து ஒரு நிலைச்சு தன்மையில் இருக்கும். அதை விடக்கூடாது. நன்றி.